சாப்பாட்டு பிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம P S Iyer Samayal YouTube channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம், என்ன சமையல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழைக்காய் பொடிமாஸ் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் பொடிமாஸ் அப்படின்னு சொன்னாலே இது வந்து பொதுவாக திருநெல்வேலி அந்த பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சைட் டிஷ்ஷு. இதை வந்து திருநெல்வேலி டி டிஷ்ஷுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஃபேமஸ் இது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி பக்கம் போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய பேர் வந்து ஹோட்டலில் கூட என்ன பண்ணுவாங்க, இந்த வாழைக்காய் பொடிமாஸ் பண்ணுவாங்க. சென்னையிலலாம் நம்ம இதை வந்து அதிக அதிகமாக பார்க்க முடியாது இந்த வாழைக்காய் பொடிமாஸை. சின்ன குழந்தை முதல் கொண்டு பெரியவர்கள் பெரியவர்கள் வரை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடியது. சாப்பாட்டுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் இதை வந்து வெறுமனே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய கிச்சன் வந்து பெரிய அளவில் படாடோபமாக இல்லாட்டா கூட இருக்கிற இடத்துல இதை செய்து உங்களுடைய பார்வைக்கு வீடியோவாக தரேன். பாருங்கள், செய்து பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். இந்த வீடியோவாக மட்டும் இல்லாமல் இதனுடைய இதுக்கு தேவையான பொருட்கள், இதனுடைய செய்முறை விளக்கம் இதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து என்ன பண்ணியிருக்கேன், நான் கொடுத்துருக்கேன். அதையும் பார்த்துட்டு சொல்லுங்கள். இதற்கு தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வாழைக்காய் பெருசு வேணும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு, ஒரு மூணு பச்சை மிளகாய் வேணும். சிறிய துண்டு இஞ்சி தோல் நீக்கி சிறிது சிறிதாக நறுக்கி வச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அப்புறம் வந்து ஒரு பத்து இலை கருவேப்பிலை. இதை மட்டும் தனியாக இது பண்ணிவிட்டு முதல்ல வந்து வாழைக்காய் வந்து தோல் நீக்காமல் ரெண்டாக நறுக்கி ஒரு வாணலியில் சிறிதளவு தண்ணீரை ஊற்றி என்ன பண்ணும், இந்த வாழைக்காயை போட்டு வேக வைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதும். ரொம்ப வெந்துடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்புறம் குழஞ்சி போயிடும், அதை வந்து சீவ முடியாது. அதுக்கப்புறம் வெந்த பிறகு அதை லேசாக ஆற விட்டுட்டு அதனுடைய தோல் ஏற்கனவே வெந்துட்டதுனால தோலை நீக்கினீங்கன்னா உடனே வந்துடும். தோலை நீக்கி அந்த வாழைக்காயை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இந்த தேங்காய் இதெல்லாம் சீவுறதுக்கு ஒரு கருவி உண்டு. அந்த இதை வச்சு அதனுடைய பெரிய ஹோல்ஸ் இருக்கும் அந்த சீவுறதுல, அதில் வச்சு என்ன பண்ணுங்கள், அந்த வேக வைத்த வாழைக்காயை நல்லா சீவி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் ஒரு இரண்டு ஸ்பூன் எண்ணெயை விட்டு அதில் வந்து கொஞ்சம் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இதையும் போட்டு கருவேப்பிலையும் போட்டு லேசாக சிவந்தோடனே கருவேப்பிலை போட்டு கருவேப்பிலை மொறு மொறுன்னு வந்த உடனே இந்த நறுக்கி வச்சிருக்கிற வெங்காயம், பச்சை மிளகாய், இந்த இஞ்சி இதையும் போட்டு நல்ல வதக்க வேண்டியது. வதக்கிட்டு அந்த வாழைக்காய் சீவி வச்சிருக்கிற வாழைக்காயையும் அதில் போட்டு லேசாக ஒரு கிண்டு கிண்டுங்க. கிண்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் பெருங்காய தூளையும் போட்டு நல்லா வதக்கிட்டீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிட்டீங்க அப்படின்னா வாழைக்காய் பொடிமாஸ் ரெடி. அவ்வளோதான். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
செய்து பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு சப் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.